omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லாமே நான் தான் என்று முடிவெடுத்திருக்கின்றாய். இருந்தாலும் உனக்கு ஒரு அறிவுரையை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். முதலில் யாருக்கு எந்த குலதெய்வம் முக்கியமோ அந்த குலதெய்வத்தை மட்டும்தான் முதலில் வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் எல்லாமே. அது நானாக இருந்தாலும் சரி, முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் உன் வீட்டின் குலதெய்வமே. அந்த குலதெய்வத்தை வணங்கிவிட்டு பிறகு வந்து என்னை வணங்கு. எந்த தெய்வமாக இருந்தாலும் முதலில் உனக்கு தெய்வம் என்றால் அது குலதெய்வம்தான். குலதெய்வமே உன் குலத்தை காக்கும் ஒரே தெய்வம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த குலதெய்வம் உனக்கு உன் கூடவே இருந்து கொண்டிருக்கும். ஒரு வம்சத்தின் குலதெய்வ வழிபாடு என்பது பதிமூணு ஜென்மத்துக்கு வம்சாவளிகளுக்கு மட்டுமே தொடர்ந்து கொண்டிருக்கும். குலதெய்வம் தெரியாமல் எந்தவித பூஜையோ வழிபாடோ பரிகாரமோ செய்தாலும் அதற்கு பயனே கிடையாது. எந்த விதத்திலாவது குலதெய்வத்தை கண்டறிந்து அதற்குரிய வழிபாட்டை செய்து வர வேண்டும். குலதெய்வ வழிபாடே தமிழினத்தின் உண்மையான வழிபாடு. நீ எந்த தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக வேண்டுமானாலும் வைத்துக்கொள். அது எத்தனை தெய்வங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, முதலில் நீ வணங்க வேண்டிய தெய்வம் உன் வாயிலிருந்து வர வேண்டிய சொல் உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரே. உன்னுடைய குலதெய்வமே உனக்கு முதலில் தெய்வம், கண்கண்ட தெய்வம், உன் குலத்தை காக்கும் தெய்வம். அதை நீ மறந்து இஷ்ட தெய்வத்தை வணங்கக்கூடாது. அப்படி அது குலதெய்வத்தை மறந்து இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் முழு பயன் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். எந்த தெய்வமாக வணங்கினாலும் அதை நீ முதலில் குலதெய்வமாக நினைத்து வணங்கு. உன் குலதெய்வத்தின் பெயரைச் சொல்லி உன் குலதெய்வத்தின் அருளை பெற்று பிறகு எல்லா தெய்வங்களையும் வணங்கு. இஷ்ட தெய்வம் என்பது எல்லோருக்குமே இருக்கத்தான் செய்யும். உன் வீட்டில் விளக்கேற்றி உன் குலதெய்வத்தை உன் வீட்டிற்குள் வரவைத்து விடு. பிறகு உன் இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் தானாகவே வந்துவிடும். குலதெய்வத்தின் அருள் மட்டும் உனக்கு இருந்து விட்டால் போதும், உன்னை அசைக்க யாராலும் முடியாது. எந்த துன்பமும் உன்னை வந்து நெருங்காது. உனக்கு வேண்டிய தெய்வம், எல்லாவற்றையுமே கொடுக்கும் தெய்வம், உன்னை காக்கும் தெய்வம், உன் குல தெய்வத்தை குலத்தை காக்கும் தெய்வம் அந்த குல தெய்வமே. அதனால் அதை மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கலாகாது. நான் சொல்வது புரிந்தால், நான் சொல்வது உண்மை என்றால், நான் சொல்வதை நம்பிக்கை இருந்தால் இதை செய்து பார், நிச்சயம் நடக்கும். உன் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் எங்கள் வீட்டு குலதெய்வமே நீயே எங்களை பார்த்துக்கொள் என்று வணங்கிவிட்டு பிறகு மற்ற தெய்வங்களை நீங்கள் வணங்குங்கள். எல்லா தெய்வங்களும் முக்கியம்தான், இருந்தாலும் குலதெய்வம் என்பது நம் குலத்தை காக்கும் தெய்வம் அல்லவா? அதை நாம் கண்டும் காணாமல் விடலாமா?
விடக்கூடாது. நம் குலத்தை காக்கும் தெய்வம் உன் உன்னை காக்கும் தெய்வம் என்று நினைத்து உன் குல தெய்வத்தை எப்பொழுதுமே நினைத்து கொண்டேரு. தினமும் விளக்கேற்றும் போது உன் குல தெய்வத்தின் பெயரை சொல்லி விளக்கேற்று. தினமும் கூப்பிடு. விளக்கேற்றி எங்கள் வீட்டு குலதெய்வமே என் வீட்டில் வந்து இருந்து எங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று வேண்டிக்கொள். நிச்சயம் நடக்கும். உன் குலதெய்வத்தை மீறி எதுவும் நடக்காது.